ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Multi Media channel. இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா இஞ்சி கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த கஷாயம் எப்படி செய்யணுங்கிறத நான் வந்து சொல்லித்தர போகிறேன். இப்போ இந்த இஞ்சி கஷாயம் வந்து புதுசாக குழந்தை பிறந்த தாய்மார்கள் வந்து வாரத்தில் 2 முறை குடிச்சு வரலாம். வயிற்றில் உள்ள புண்ணு எல்லாமே சரியாகும். மற்றவங்க வாரத்தில் 3 நாள் குடிக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த இஞ்சி கஷாயத்தை எப்படி செய்யணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். இஞ்சியோட தோலை வந்து இப்படி ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி இவ்வளோ அளவுக்கு போதும் இஞ்சி. இந்த இஞ்சியை வந்து அப்புறமா க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த இஞ்சியை போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இஞ்சியை வந்து நம்ம சைஸ் சைஸாக எடுத்து கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை நம்ம வந்து ஒரு மிக்சியில் போட்டு அரைக்க தான் போகிறோம். அதனால் எப்படினாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம சேர்க்க வேண்டியது ஒரு 5 தூதுவாழை, கொஞ்சமாக துளசி எடுத்துக்கோங்க. நாங்கள் எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்கிறதான் எடுத்துக்கலாம். வெத்தலை இதை விட பெரிய சைஸ் எடுத்துக்கலாம் வெத்தலை. அப்புறமா கருவேப்பிலையில் ஒரு அஞ்சு கீச்சு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறது ஒரு 6 பல்லு பூண்டு, கொஞ்சமாக மிளகு, ஒரு கட்டி பெருங்காயம், மற்றது காட்டினால அதெல்லாம். இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு இந்த கட்டி பெருங்காயத்தை மட்டும் ஒரு குட்டி உரலில் தட்டி உள்ளே போடுங்க. மிக்சியில் அதை அரையாதுன்னா இந்த அளவுக்கு எடுத்துட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு முறை தண்ணியே ஊற்றாமல் அரைக்கணும், அப்போந்தான் அரைப்படும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும். மறுபடியும் தண்ணி ஊற்றி அரைச்சோன்னா இந்த அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மறுபடியும் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அரைங்க. இப்போ மிக்சி ஜாரை நல்லா சுற்றி இருக்கிறதெல்லாம் தண்ணியை ஊற்றி அலசி உள்ளே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அப்புறமா இதை நம்ம ஃபில்டர் பண்ணலாம். நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். ஒரு முறைக்கு 2 முறை நம்ம தண்ணியை ஊற்றி பிழிஞ்சி சாறை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நல்லா சிக்குன்னு புழியணும், அப்போ தான் அதில் உள்ள சத்து எல்லாமே இறங்கும்.
இந்த மாதிரி மறுபடியும் தண்ணியை ஊற்றி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எங்களுக்கு மொத்தமாக ஒரு 3 கிளாஸ் இஞ்சி சாறு கிடச்சிது. இதை நம்ம ஒரு பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த இஞ்சி சாறை வந்து அதில் வந்து சுர்ரு சவுண்டு கேட்குற மாதிரி ஊற்றிக்கணும். இப்போ 3 கிளாஸ் இஞ்சி சாறு நம்ம ஊற்றுறோன்னா அதில் 1 கிளாஸ் இஞ்சி சாறு நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம சுண்டை காய்ச்சணும். இதை நம்ம பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் எடுத்தால் அதில் ஒரு 2 ஸ்பூன் ஒரிஜினல் தேன் எடுத்துக்கணும். இப்போ இந்த இஞ்சி சாறையும் இந்த தேனையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேன் சேர்த்து குடிக்கிறவங்களும் குடிக்கலாம், தேன் சேர்க்காம குடிக்கிறவங்களும் குடிக்கலாம். உங்களுக்கு அந்த கசப்பு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக தேன் சேர்க்காம அதை வந்து நம்ம குடிக்கலாம். தேன் சேர்த்து குடிக்கிறது கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு. இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப